இவருக்குள்ளே ஒரு ஒன் சைடு லவ் வந்தது. அப்புறம் அவங்களும் ஒரு காதல் உருவாகி இருக்குது. வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்த புதுசில் ஸ்ரீவித்யாவுடைய தாயார் பிரபல பாடகி எம்எல் வசந்தகுமாரி அவங்ககிட்ட போய் ஒரு நேரடியாக தைரியமாகவே ஒரு பொண்ணு கேட்டிருக்காரு, திருமணம் பண்ணிக்கிறேன் நான் அப்படின்னு. சின்ன வருத்தமும் ஈகோ ப்ராப்ளம் ஆகிடுது கமலஹாசன். அந்த ஒரு ஒரு இதுவான வயசு இல்லைங்களா, அப்போ தான் இமீடியட்டாக இது கூட சொல்லுவாங்க, அது வாணி கணபதி அவங்கள திருமணம் பண்ணதே அதுக்காக தான், இந்த கோபத்தோடைய வெளிப்பாடு தான். ஆத்மார்த்தமாக சிகிச்சையெல்லாம் பண்ணி அந்த ஒரு ஒரு ஃபேமிலி அவங்க வந்து இவங்க மேலே ஒரு அன்பாகி அவங்க அவ்வளோ அக்கறையாக பார்த்துருக்காங்க. அவங்கக்கிட்ட கண்ணீர் வடித்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் யாரையாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா தமிழ்நாட்டில், தமிழ் சினிமாவில், வேறு எங்கேயாவது அப்படின்னா யாரையும் பார்க்க ஆரம்பினா ஒரே ஒருத்தர் மட்டும் வாய்ப்பு இருந்தால் கூட்டின்னு வர முடியுமான்னு கேட்டுங்க. அவர் தான் கமலஹாசன்.
அப்ப அந்த காதல் அப்படிங்கிறது வந்து இன்னியும் அவங்களுக்குள்ள அந்த இருந்திருக்கு.
எவ்வளோ பெரிய ஒரு இது ஒரு பாருங்கள், ஒரு ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த கமல் போனார், அதுவும் ரகசியமாக தான், எந்த மீடியா யாருக்குமே சொல்லலை. அவர் வந்து எந்த ஒரு புகைப்படமும் எதுவுமே வரவே கூடாதுன்னு அவங்க ஸ்ரீவித்யாவோட விருப்பம். அவங்க இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டாராம். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றியும் சினிமா அப்டேட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து உலகநாயகன், ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரைஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் உண்மையிலே கமல்ஹாசன் யார் அப்படிங்கிறது எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து பெண்களுக்கு மெயினாக தெரியும். அவங்களுடைய கனவு நாயகனா அவ்வளோ ஒரு சாக்லேட் பாயா அன்னைக்கு வந்து இருந்தாங்க. அப்பேற்பட்ட சாக்லேட் பாயான கமல்ஹாசன் அவர்களுக்கே வந்து காதல் மன்னன் அவர்களுக்கே வந்து காதல் தோல்விகள் அந்த டைம்ல இருந்திருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அதில் இப்போ ரொம்ப வருஷங்கள் கழிச்சு இப்போ அவங்க ட்ரெண்ட் ஆகிட்டு ஒரு விஷயம் என்னன்னா கமல்ஹாசன் ஸ்ரீவித்யா அவங்களுடைய லவ் ஸ்டோரி. அது என்னதான் சார் ஆச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் அதுக்கான தோல்வி ஆனதுக்கான காரணம் என்ன?
இல்லை, நீங்கள் அந்த அபூர்வ ராகங்கள் அதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பேர் இல்லைனாலும் அந்த ஒரு கெமிஸ்ட்ரின்னு வாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு விதமாக இருக்கும். இங்கே அதில் வந்து ஸ்ரீவித்யா ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க, இவர் ரொம்ப சின்ன பையனாக இருப்பார். அது ஒரு பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு பயங்கர ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இயக்குனர் கே பாலச்சந்தர் சாரால் தான் அந்த மாதிரியான படங்கள்லாம் எடுத்தார், எடுக்க முடியும். அந்த உறவின் சிக்கல்கள் இதெல்லாம், சமுதாய சிக்கல்கள் இதையெல்லாம் வச்சு மையமாக வச்சு பல படங்கள் துணிச்சலாக எடுத்திருக்காரு. அந்த நேரத்திலே இவருக்குள்ளே ஒரு ஒன் சைடு லவ் வந்தது. அப்புறம் அவங்களும் ஒரு காதல் உருவாகி இருக்குது. வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்த புதுசில் ஸ்ரீவித்யாவுடைய தாயார் பிரபல பாடகி எம்எல் வசந்தகுமாரி அவங்ககிட்ட போய் ஒரு நேரடியாக தைரியமாகவே ஒரு பொண்ணு கேட்டிருக்காரு, திருமணம் பண்ணிக்கிறேன் நான் அப்படின்னு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ தான் வரீங்க நீங்கள், என் மகள் வந்து தொடர்ச்சியாக படங்கள் நடிக்கணும், அவங்களும் அடுத்த கட்டமாக வரணும், சினிமா கொண்டு வந்தாச்சு, நீ இப்போ தான்மா வளர்ற, நீ நல்லா ஒரு நல்ல நல்ல ரோல் தான் உனக்கு கிடைக்கும். அதனால் இப்போ ஒரு திருமணம்னு வந்துட்டா ரெண்டு பேரில் யாராவது ஒரு மார்க்கெட்டு போயிடும், இல்லை ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடும், ரெண்டு பேருமே ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டு இருங்க அப்படின்னா அது கமலுக்கு ஏறக்குறைய வந்து அது ஒரு ஒரு ஏமாற்றம், ஒரு தோல்வி. அந்த வயசு இல்லைங்களா, அது தெரியல அவங்களுக்கு. அவருக்கு என்னடா இவ்வளோ ஏன்னா நம்பிக்கையோடு போய் கேட்டேன் நாம்பா, ஆனால் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அது ஸ்ரீவித்யாவுக்கும் ஒரு பெரிய மன வருத்தமாக இருந்திருக்குது. அதே சமயம் அவங்க அம்மா பேச்சையும் நம்மளால் மீற முடியாது. என்னால் வந்து ஒரு கொஞ்சம் ஓஹோன்னு இருந்த குடும்பம், அந்த கத்தீட்ரல் ரோட்டில் ஒரு பெரிய பங்களா வச்சு இருந்தவங்க ஒரு கட்டத்தில் கொஞ்சம் ஃபைனான்சியலாக நொடிஞ்சு போகிற நேரத்தில் தான் மகளை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு அறிமு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆக்சுவலாக வந்து எம்ஜிஆருக்கு ஜோடியாக முதல் படத்தில் நடிக்க வேண்டியது வந்து ஸ்ரீவித்யா. ஆமாம், அந்த நேரம் ஆடிஷன்லாம் எடுத்து பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது வேணாம் அப்படின்றார் எம்ஜிஆர் வந்து. அதன் பிறகு அப்படியே வராங்க. ஒரு பக்கம் அவங்களுடைய சினிமா கேரியர் வளருது. இது இந்த கேட்டதில் இவருக்கு ஒரு சின்ன வருத்தமும் ஈகோ ப்ராப்ளம் ஆகிடுது கமலஹாசன். அந்த ஒரு ஒரு இதுவான வயசு இல்லைங்களா, அப்போ தான் இமீடியட்டாக இது கூட சொல்லுவாங்க, அது வாணி கணபதி அவங்கள திருமணம் பண்ணதே அதுக்காக தான், அந்த கோபத்தோடைய வெளிப்பாடு தான். திருமணம் பண்ணி அங்கே கொஞ்ச நாள் இருந்து பழைய படங்கள்லாம் நீங்கள் அந்த விக்ரம் படத்தெல்லாம் வந்து காஸ்டியூம் டிசைனர்னு வாணி கமலஹாசன் வரும். இது அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு மனமுறிவு ஏற்பட்டு இதுவாகிடுச்சு. ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லும் பொழுது நான் வந்து ஸ்ரீவித்யாவை ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு வார பத்திரிக்கையாக இன்டர்வியூ பண்ண போயிருந்தேன். ரொம்ப அப்போ தான் அவங்களுக்கு அந்த உடல்நிலையை ரொம்ப இதுவாகிட்டு இருந்தது. ஏன்னா இன்னொரு வார பத்திரிக்கை ஒரு புலனாய்வு பத்திரிகையில் வந்து ஒரு சாமியாருடைய பேரை சொல்லி அவங்ககிட்ட இருந்து ஒரு சில லட்சங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டார் ஒருத்தர் அப்படின்னு ஒரு ஒரு துணுக்கு செய்தியாக வந்திருந்தது. நீங்கள் ஒரு இன்டர்வியூவாக வாங்கிடுங்களேன் அவருக்கு அவங்கக்கிட்ட அப்படின்னு என்ன கேட்டாங்க. வந்து ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அவங்க யாருக்கும் இன்டர்வியூ கொடுக்குறதா மாதிரி இல்லை. ஆனால் நான் அந்த முயற்சி பண்ணுறதை பார்த்துட்டு திரும்ப திரும்ப போயிட்டு சரி வாங்க நீங்கள் இன்டர்வியூ கொடுக்க வாங்க வந்து இது பண்ணுங்கன்னு நிறைய கண்டிஷன்லாம் போட்டாங்க. வந்து இது மாதிரி நீங்கள் வந்து டேப்பில் தான் பதிவு பண்ணணும், இவ்வளோ கொஷின் தான் கேட்கணும், என்னுடைய பர்சனல் வாழ்க்கையெல்லாம் வந்து கேட்கக்கூடாது, என்னென்ன கேள்வின்ட்டு முதல்லயே சொல்லிடணும், சில கேள்வியெல்லாம் அடிச்சிட்டாங்க. இப்படியா வந்து இருபது நிமிஷம் தான் டைம் கொடுப்போம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு பேச ஆரம்பித்து அந்த இன்டர்வியூ கிட்டத்தட்ட வந்து ஒன்றே கால் மணி நேரம் போச்சு. அப்புறம் முடித்த பிறகு அதை வந்து நீங்கள் அப்போ டைப் பண்ணி எடுக்கணும்ல, பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட காமிக்கணும் அப்படின்னாங்க வந்து. அப்புறம் பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி காட்டின பிறகு படித்து பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி இதாகி நல்லா எழுதிருக்கீங்க தம்பி அப்படின்னாங்க. எனக்கு பெரிய இதுவாக இருந்தது. பிரிண்ட்டுக்கு வந்த பிறகு அதை வந்து கவர் ரேப்பர் ஸ்டோரி ஆகிடுச்சு. வேள்வியின் நாயகி அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தேன் நான். அதான் வேறு வேறு எதுவுமே இல்லை, வேள்வியின் நாயகின்னு தான் முழுக்க படிச்சுட்டு இந்த பேட்டி எப்படி நடக்குதுன்னா, ஒரு கார் போர்டிகோவில் முதல்ல உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறாங்க. உள்ளே கூட கூப்பிடல. ஏன் அந்த அளவுக்கு அவங்களுக்கு மீடியா மேலே ஒரு வெறுப்பில் இருந்திருக்காங்க. வந்து எந்த மீடியாவும் சந்திக்கல, ஏறக்குறைய நடிக்கிறதை விட்டுட்டாங்க அவங்க. அப்புறம் அந்த இன்டர்வியூ முடிச்சிட்ட பிறகு கொஞ்சம் முன்னாடி ஃப்ரண்ட் ரூமில் கூப்பிட்றாங்க, அடுத்தது பண்ணுறாங்க. அப்புறமா வந்து ரொம்ப ஒரு உருக்கமாக நான் சொல்கிறாங்க, நான் ஒல்லி உங்களை மாதிரி இருந்திருக்கும்போது எனக்கு ஒரு மகன் இருந்திருந்தால் இப்படி தான் இருந்திருப்பான் அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சப்ப தான் தெரிஞ்சிருந்தது எவ்வளோ ஒரு வலி, எவ்வளோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள. நம்ம நடிகைன்னு ஒரு சாதாரணமாக கடந்து போயிடுறோம். அப்புறம் ஆஃப் the ரெக்கார்டாக அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க வந்து. ஆனால் அந்த பேட்டியில் வந்து நாசுக்காக நேரடியாக சொல்லனாலும் கமலஹாசன் மீது இருந்த காதலை வந்து சொல்லியிருப்பாங்க. வந்து அவர் வந்து என்னை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பர்சனலாக அதை நான் சொல்லிக்க வரும், அதை சொல்லக்கூடாது. அது வந்து அது அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் அது. அப்போது அதுக்கப்புறம் நான் அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் மீட் பண்ணல. அவங்க சென்னையில் இருக்காங்களா என்னான்னு தெரியல. ஒரு அந்த நிறுவனத்தில், அந்த பத்திரிகை நிறுவனத்துலேருந்து வந்து ஒரு தினசரி பத்திரிகையில் சேர்ந்துட்ட பிறகு ஸ்ரீவித்யா வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கேரளாவில் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்தது. கேரளாவில் எந்த இடம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நானும் பல இதில் என்னுடைய கேரளா பத்திரிகையாளர் நண்பர்கிட்டலாம் கேட்ட பிறகு அவங்களுக்கே தெரியல. எந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் நீங்கள் கேளுங்கன்னாங்க. நீங்கள் இடம் கூட வேணாம், எந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கேளுங்க, ஒரு சின்ன ஏரியா தான் கண்டுபிடிச்சிடலான்னு. இங்கேயும் ஒரு ராணி மாவட்டம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு குக்கிராமத்தில் இருந்திருக்காங்க. ஒரு ஆயுர்வேத சிகிச்சை பண்ணியிருக்காங்க. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் ரொம்ப குழந்த மாதிரி இப்படி பேப்பர் மாதிரி ஆகிட்டாங்களாம். அது ரொம்ப இதாகி யாரையும் நான் பார்க்க அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப இதுவாக வந்து ஆத்மார்த்தமாக சிகிச்சையெல்லாம் பண்ணி அந்த ஒரு ஒரு ஃபேமிலி அவங்க வந்து இவங்க மேலே ஒரு அன்பாகி அவங்க அவ்வளோ அக்கறையாக பார்த்துருக்காங்க. அவங்கக்கிட்ட கண்ணீர் வடித்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் யாரையாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா தமிழ்நாட்டில், தமிழ் சினிமாவில், வேறு எங்கேயாவது அப்படின்னா யாரையும் பார்க்க ஆரம்பினா ஒரே ஒருத்தர் மட்டும் வாய்ப்பு இருந்தால் கூட்டின்னு வர முடியுமான்னு கேட்டுங்க. அவர் தான் கமலஹாசன்.
அப்ப அந்த காதல் அப்படிங்கிறது வந்து இன்னியும் அவங்களுக்குள்ள அந்த இருந்திருக்கு.
எவ்வளோ பெரிய ஒரு இது, ஒரு பாருங்கள், ஒரு ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த கமல் போனார், அதுவும் ரகசியமாக தான், எந்த மீடியா யாருக்குமே சொல்லலை. அவர் வந்து எந்த ஒரு புகைப்படமும் எதுவுமே வரவே கூடாதுன்னு அவங்க ஸ்ரீவித்யாவோட விருப்பம். அவங்க இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டாராம். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, மரணம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து இயல்பாக நிகழக்கூடியது, மரணத்தை பார்த்து பயப்படக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது, அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு. நான் எதுவுமே இல்லை, நானாக நான் வாழ்க்கையில் ரெண்டு பேருக்கு அழுதுருக்கிறேன். ஒன்று வந்து என் எங்கள் அவருடைய அண்ணியுடைய மரணத்துக்கும், இன்னொன்று வந்து ஸ்ரீவித்யா மரணத்துக்கும், ரெண்டு பேருடைய இறப்புக்கு நான் அழுதுருக்கிறேன் அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமான ஒரு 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 புரிதல், ஒரு அந்யோன்யம், ஒரு காதல், எது வேணாலும் சொல்லலாம் வந்து இருந்திருக்கும். இப்போ அது இப்போ திடீர்னு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
சார், இதையும் தாண்டி அந்த சம்பவத்துக்கு அப்புறமா, அதாவது கமல் மீது அ காதல் இருந்தாங்க. கமலுக்கும் அவங்கள பிடிச்சிருந்துச்சு. அவங்க போய் கேட்டாங்க. அது ஏதோ ஒரு சூழ்நிலையினால நடக்கல. அதுக்கப்புறமாவும் அவங்க நிறைய படங்கள் நடிச்சாங்கல்ல சார். அப்படி நடிக்கும்போது ஆ, அதுதான் இன்னைக்கு ஒரு கேள்வியாக நடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு காதல் இருக்குது, அதையும் தாண்டி அது பிரேக்கப்லாம் ஆனதுக்கு அப்புறமா திருப்பியும் நடிச்சிருக்காங்க. ஆ, அது வந்து சினிமா மீது அவங்க கொண்ட அந்த ஒரு பற்று அதனாலயா, இல்லை நடிக்கும் போதும் ஏதாச்சும் இன்சிடென்ட்ஸ் ஏதாவது நடந்திருக்குமா? சரி,
இல்லை இல்லை, அது மாதிரி எதுவும் இதுவாகலை. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவங்க ஜார்ஜ்னு ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அது ஜார்ஜு கூட அப்புறமா விவாகரத்தாகி அப்புறம் சில சொத்து பிரச்சனைகள்லாம் வந்தது. அது கூட பேசியிருந்தாங்க என்கிட்ட வந்து பர்சனலாக வந்து இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கூட பல பேட்டிகளாக வந்திருந்தது. நீங்கள் சொல்கிற மாதிரி அப்புறம் தொடர்ச்சியாக நடிச்சிருந்தாங்க. நீங்கள் அபூர்வ சகோதரரில் கமலஹாசனுக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்க வந்து குள்ள கமலுக்கு.
அதுதான் சார் இன்னைக்கு கேட்குறாங்க.
ஆ
அதாவது தன் மனசார காதலிச்ச ஒரு பொண்ணை வந்து அடுத்த படத்துலயே, அதாவது அந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து அம்மா ரோல்ல இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இது இல்லவா? உண்மையிலே ஆண்டவர் எப்படி இதெல்லாம் ஒத்துக்கிட்டாரு அன்னைக்கு?
அப்படி பார்த்தா சுமித்ரா வந்து ரஜினிக்கு ஜோடியாக தான் நடிச்சிருந்தாங்க. பணக்காரன் படத்தில் அம்மாவை நடிக்கலையா? ஆமாம், அது இதுவே கிடையாது. வந்து அவங்க கதாநாயகர்களுக்கு இன்றைக்கி வயது அவங்க மார்க்கண்டேயர்கள் தான். இன்றைக்கி எழுபது வயசுலேயும் வந்து ஜோடியோடு தான் நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அது கிடையாது திரையில். அது ஒரு ஸ்ரீவித்யா ஒத்துக்கலைன்னா வேற ஒரு ஆர்டிஸ்ட்டு இது பண்ணியிருக்க போகிறாரு. எங்கள் அதே அபூர்வ சகோதரர்களில் மனோரமா கேரக்டருக்கு முதல்ல காந்திமதியை தான் வச்சு எடுத்தாங்க. அந்த ராஜா கையை வச்சா முதல்ல ஒரு இது வருது இல்லைங்க சாங்கு, துன்ற சோத்துக்கு தாளம் தான் போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக் வரும். அது காந்திமதியை வச்சு எடுத்து அப்புறம் கமல் ஏதோ சரியாக வரல அப்படின்ட்டு சமயத்துலன்னா அவங்ககிட்ட ரொம்ப இது பண்ணி கேட்டு கோச்சிக்காதீங்கம்மா அப்படின்னு, ஓகே தம்பி உனக்கு யார் இதுவா இந்த கேரக்டர் யாரோ அவங்கள நீங்கள் வச்சுங்கன்னு காந்திமதி ஒதுங்க அவங்க அவங்களுக்கான சம்பளத்தையும் கொடுத்துட்டாராம் அவர். அந்த பேசின சம்பளத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் மனோரமா வச்சு எடுத்து, ஒருவேளை அது மாதிரி ஸ்ரீவித்யா உங்களுக்கு அம்மாவை நான் நடிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தால் வேறு ஒரு ஆப்ஷனாக பண்ணியிருக்க போகிறார், அவ்வளோதான்.
இதுக்கப்புறமா ஸ்ரீவித்யா கமல் அந்த ஒரு காதல் வந்ததுக்கு அப்புறமா கமல் அமலா ஒரு லவ் ஸ்டோரி வேற ஒன்று நடந்துச்சாங்க சார். அதை தொடர்ந்து சிம்ரன் கமல் ஒரு லவ் ஸ்டோரி நடந்துச்சு.
அது சிம்ரன் கூட அந்த பஞ்சதந்திர சமயத்தில் வந்து தொடர்ச்சியாக மீடியாக்களில் வந்துட்டு இருந்தது. அப்புறம் கமல் லவ் பண்ணுறாரு. குறிப்பாக சிம்ரனுடைய சம்பளம் வந்து அப்படியே கமல்கிட்ட கொடுக்குறாரு.
அதுதான் சார் இப்போ நான் கேள்வியாகவே கேட்க வந்தேன். அந்த காதலுக்கு அப்புறமா சிம்ரன் புக் பண்றதே கமல் தான் அவங்க ஏதாவது படங்களுக்கு.
இல்லை இதெல்லாம் அப்படின்னு இதுவாக இருந்தது. அப்போ வந்து ஒரு வார பத்திரிகையில் இதை நேரடியாக எழுதியிருந்தப்போ இவர் கடுமையான ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் வந்து, என் வீட்டு பென் பெட்ரூம் ஜன்னலை எட்டி பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு. ஏன் வந்து என் வீட்டு பெட்ரூம் ஜன்னலை நீங்கள் எட்டி பார்க்குறீங்க அப்படின்லாம் இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறம் அது மாறி போயிடுச்சு. அப்புறம் கௌதமி கமலஹாசன் ஒரு இது அடிபட்டது. சினிமாவில் தான் கமலஹாசன் படம்னா முத்த காட்சி இல்லாமல் இருக்காது இல்லையா? அதுவும் கன்னத்தில் முத்தம் கூட கிடையாது, உதட்டோடு உத முத்தமான ஒரு விஷயமா இருக்கும்பொழுது இதெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் தாண்டி வந்துட்டார் வருது. இன்றைக்கி வந்து மகள்களுக்கு திருமணம் நடந்ததுன்னா பேரம்பேத்தி பார்க்குற இதுவுக்கு வந்தாச்சு. ஒரு ரீவைண்ட் மாதிரி ஆகுது பாருங்கள். வந்து எல்லாத்தையும் கடந்து தான் வராங்க. வந்து வந்த பிறகு ஒரு ரீவைண்ட் மாதிரியான ஒரு விஷயமாக தான் மாறுது அது.
அதான் சார், உலக நாயகனா பார்த்துட்டு இருந்த ஒரு இது, ஒரு மனிதன் வந்து திருப்பியும் காதல் மன்னன் அந்த ஒரு டைமை திருப்பி இந்த டூ கே கிட்ஸுக்கு காட்டுறது இன்னைக்கு சோஷியல் மீடியால.